உலகத்தில் தினம் தினம் எத்தனையோ இழப்புகள் ஏற்படுது, எத்தனையோ பேர் வந்து மறைகிறாங்க. ஆனாலும் ஒரு கலைஞனோ ஒரு படைப்பாளியோ மறையும் போது அது வந்து நம்மளால் அவ்வளவு எளிதாக ஜீரணிக்க முடியல. இப்போவும் பார்த்திங்கன்னா அப்படி ஒரு இழப்பு தான் ஏற்பட்டிருக்குது. சமீப காலமாக தொடர்ந்து தமிழ் சினிமாவில் இயக்குநர்கள் இல்லை நடிகர்கள், குறிப்பாக வந்து ஒரு படம் எடுத்த இயக்குநர்கள் இல்லை படம் முயற்சியில் இருக்க இயக்குநர்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா திடீர் திடீர்னு மறைகிறாங்க. இந்த அதிர்ச்சியை தமிழ் சினிமாவால் தாங்கிக் கொள்ளவே முடியல. இப்போ தான் சமீபத்தில் ஒரு கிடாயின் கருணை மனு இயக்குனர் வந்து மறைந்தார். அந்த அதிர்ச்சியிலிருந்து விடுபதற்குள் பார்த்திங்கன்னா இன்னொரு மறைவு. அதாவது கார்த்தியை வச்சு saguni அப்படிங்கிற படத்தை இயக்குன நம்ம sankar dayal அவர்கள் பார்த்திங்கன்னா காலமாயிட்டார். அவருக்கு வந்து மாரடைப்பு ஏற்பட்டிருக்கு. அவர் பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஒரு படம் இயக்கி முடிச்சிருக்காரு. அதாவது குழந்தைகள் முன்னேற்ற கழகம் அப்படின்னு அந்த படத்தோட ப்ரொமோஷன் நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்ட sankar dayal வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு மாரடைப்பு ஏற்பட்டு அவர் ஹாஸ்பிட்டலில் சேர்க்கப்பட்டிருக்கிறார் கொளத்தூரில். ஆனால் அவரை பரிசோதித்த டாக்டர்ஸ் வந்து அவர் காலமாயிட்டதாக சொல்லிட்டாங்க. அவருக்கு வயது ஐம்பத்தி நாலு தான். இத்தனைக்கும் saguni படம் ஃபஸ்ட் ஹாஃப் சூப்பராக இருக்கும், செகண்ட் ஹாஃபும் நல்லா தான் இருந்திருக்க வேண்டியது. karthi மற்றும் சில பேர் தலையிட்டால் அந்த படத்தோட செகண்ட் ஹாஃப் வந்து சொதப்பிருச்சு அப்படின்லாம் வந்து அப்போதைய நாளிதழ்களில் வந்து நம்ம படிச்சிருப்போம். ஒருவேளை அப்படி இல்லாமல் இருந்தால் அவர் வெற்றி பட இயக்குனர் கூட ஆயிருக்கலாம். சரி, அப்போவாச்சும் பரவாயில்ல. அடுத்ததாக நம்ம வெண்ணிலா கபடி குழு படத்தின் ஹீரோ விஷ்ணு விஷால் பார்த்தீங்கன்னா இவர் இயக்கத்தில் வந்து ஒரு படம் நடிக்கிறதா இருந்துச்சு. படத்தோட பெயர் வீர தீர சூரன்னு. சுசீந்திரன் தான் அந்த படத்தை தயாரிக்கிறதா இருந்தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா சில காரணங்களால் அந்த படமும் கைவிடப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் ஏகப்பட்ட போராட்டங்களுக்கு பிறகு இப்போ தான் குழந்தைகள் முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற படத்தை வந்து இயக்கி உற்சாகத்தோடு பார்த்திங்கன்னா அவர் வந்து ப்ரொமோஷன் பணியில் ஈடுபட்டிருந்தார். ஆனால் அதற்குள்ளே இப்படி ஒரு இழப்பு வந்து ஏற்பட்டுருச்சு. ஸோ நிச்சயமாக சங்கர் தயாளுக்கு தமிழ் சினிமா மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த சினிமா ரசிகர்களுமே அவருக்கு வந்து கண்ணீர் அஞ்சலி செலுத்துகிறாங்க. அவரின் ஆத்மா சாந்தி அடைய media darbar சார்பாக நம்ம வேண்டிக்குவோம்.